முருகர் மூல மந்திரம் செல்வம், வெற்றி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. முருகர் தெய்வமாகவும் வேலாயுதனை அணியுமா முனிவராகவும் பலரின் உயிர் உறவுகளையும் பாதுகாத்து மக்களுக்கு வழிகாட்டி ஆக உள்ளார். முருகர் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ முருகாய நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமானவை. ஓம் என்பது அனைத்து மந்திரங்களுக்கும் அடிப்படை ஒலியாக கருதப்படுகிறது. இது பரமாத்மாவின் பரிபூரண சக்தியை குறிக்கிறது. ஸ்ரீ என்பது செல்வம் மற்றும் ஆன்மீக வளத்தை குறிக்கிறது. முருகாய என்பது முருகருக்கான நாமம், நமஹா என்பது அஞ்சலியையும் வணங்குவதையும் குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி அக்கறையுடன் ஜபிப்பது மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தருகிறது. இது சக்தி வாய்ந்த முருகரின் அருளை பெறுவதற்கும் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தடைகளை கடந்து வந்து வைக்கும் ஆற்றலை வழங்குகிறது. நூற்று எட்டு முறை மாலை பயன்படுத்தி ஜபிக்கும்போது மந்திரத்தின் சக்தி அதிகரிக்கிறது மற்றும் உள்மனதுக்கு தெளிவை உருவாக்குகிறது. முருகரின் மூல மந்திரம் நல்ல நம்பிக்கையுடன் தினசரி ஜபிப்பதால் நம்பிக்கையுடன் வெற்றி, செல்வம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும். மந்திரத்தின் சக்தி நமது வாழ்வில் ஆற்றல் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்குகிறது. பார்வதி மூல மந்திரம் சக்தி மற்றும் கருணையின் தெய்வீகமாக கருதப்படும் பார்வதியின் அருளை பெறுவதற்காக ஜபிக்கப்படுகிறது. இம்மந்திரம் ஆன்மீக முன்னேற்றம், மன அமைதி மற்றும் வாழ்க்கையின் சிக்கல்களை சமாளிக்க தேவையான தன்னம்பிக்கையை தருகிறது. பார்வதி மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் பார்வதியை நமஹா. இந்த மந்திரத்தில் ஓம் என்பது உலகளாவிய ஒலி, பரம்பொருளின் அடிப்படை தத்துவம். ஹ்ரீம் என்பது மந்திரத்தில் உள்ள சக்தி, ஆன்மீக வளம் மற்றும் நற்குணங்களை குறிக்கிறது. க்ளீம் என்பது அன்பு, பரிவு மற்றும் ஒன்றிணைந்த சக்தியைச் சொல்கிறது. பார்வதியை என்பது பார்வதியின் நாமம் மற்றும் நமஹா என்பது வணக்கத்தை அல்லது அர்ப்பணிப்பை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி ஜபிப்பது பக்தர்களுக்கு பார்வதியின் அருள் மற்றும் சக்தியை ஈர்க்க உதவுகிறது. மந்திரத்தின் ஒலிகள் மனதிற்குள் நிலை பெற்ற ஆழமான சக்திகளை வெளியேற்றி தன்னம்பிக்கை மற்றும் மனநிறைவை அளிக்கின்றன. இதை நூற்று எட்டு முறை மாலை பயன்படுத்தி ஜபிக்கும்போது உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி பெருகுகிறது மற்றும் தெய்வீக அருள் கிடைக்கிறது. பார்வதி மூல மந்திரத்தை நம்பிக்கையுடன் ஜபிப்பதன் மூலம் வாழ்க்கையின் சோதனைகளை எளிதாக சமாளிக்க மனதின் வலிமை கிடைக்கும். இந்த மந்திரம் வெற்றியை தருவதோடு மன அமைதியையும் வாழ்க்கையில் சக்தியையும் அளிக்கிறது.
குபேரன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது நிதி, வளம் மற்றும் செழிப்பு அடைய உதவுகிறது. குபேரன் செல்வத்தின் தேவதையாகவும் தேவதைகளின் நிதியாளராகவும் அறியப்படுகிறார். அவர் தன் பக்தர்களுக்கு நிதி நிலைத்தன்மை, வளம் மற்றும் வெற்றியை வழங்குகிறார். குபேரன் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் குபேராய நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமானவை. ஓம் என்பது உலகளாவிய விழிப்புணர்வை குறிக்கிறது. இது அனைத்து மந்திரங்களுக்கும் அடிப்படை ஒலியாகும். ஸ்ரீம் என்பது செல்வம் மற்றும் செழிப்பை உருவாக்கும் மந்திரமாக அறியப்படுகிறது. ஹ்ரீம் என்பது ஆன்மீக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் சக்தி வாய்ந்த ஒலியாகும். குபேராய என்பது குபேரனை குறிக்கிறது மற்றும் நமஹா என்பது வணங்குவதை அல்லது அஞ்சலியை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி அக்கறையுடன் ஜபிப்பது நிதி வளர்ச்சியின் வாயில்களை திறக்க உதவுகிறது. மாலை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு நூற்று எட்டு முறை ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. இது நிதி வளர்ச்சியை தடுக்கும் தீய சக்திகளை அகற்றுகிறது மற்றும் நிதி நிலைத்தன்மையை வழங்குகிறது. இந்த மந்திரத்தை சீரான முறையில் ஜபிப்பதால் குபேரனின் அருளை பெற்று செல்வம், வளம் மற்றும் நிதி நிலைத்தன்மை கிடைக்கும். இந்த மந்திரத்தின் சக்தி நிதி மற்றும் செழிப்பை அடைய தேவையான ஆன்மீக மற்றும் உலகளாவிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. சிவன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக வளர்ச்சி, மன அமைதி மற்றும் பிரச்சினைகளை சமாளிக்க உதவுகிறது. சிவன் பினாக்கியினை அணியும் தெய்வமாகவும் அழிவு மற்றும் படைப்பின் கடவுளாகவும் அறியப்படுகிறார். அவரின் அருளால் வாழ்க்கையில் திருப்தி, வெற்றி மற்றும் சமநிலை கிடைக்கிறது. சிவன் மூல மந்திரம் ஓம் நமசிவாய, ஓம் சிவாய நம. இந்த மந்திரத்தின் பொருள் ஆழமானது. ஓம் என்பது பிரபஞ்சத்தின் ஆதிகால ஒலியாகும். இது சக்தி மற்றும் பரமாத்மாவை குறிக்கிறது. நமசிவாய என்பது சிவனை வணங்குவதை குறிக்கும். இந்த மந்திரம் ஐந்து பாவங்களை குறிக்கும். அவை பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். இதனால் இந்த மந்திரத்தை ஜபிப்பது மனிதர்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தும். இந்த மந்திரத்தை தினசரி ஜபிப்பதன் மூலம் மனதின் சுறுசுறுப்பும் ஆன்மீக வளர்ச்சியும் அதிகரிக்கின்றன. இது மன அழுத்தத்தையும் காயங்களையும் தீர்க்கிறது. சிவனின் மூல மந்திரம் பக்தர்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் வாழ்க்கையில் புதிய சக்தியையும் தருகிறது. சிவன் மந்திரத்தை மாலை பயன்படுத்தி தினசரி நூற்று எட்டு முறை ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மந்திரத்தின் அதிர்வுகள் நம் உடலில் பரவி தீய சக்திகளை அகட்டி நலமாக வாழ உதவுகிறது. இந்த மந்திரம் ஆன்மீக பெருமையை மட்டும் அல்லாமல் நம்பிக்கையையும் அளிக்கிறது.